அதை பற்றி சகோதரர் அழகாக விளக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்து வந்து காயல் பட்டணத்தில் இருந்து அலி அக்பர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, ஐந்து வேளை தொழுகை குர்ஆனில் இருக்குதா? அதாவது தொழுகைங்கிற ஒரு முக்கியமான ஒரு கடமை. அப்போ வந்து பல விஷயங்கள் குர்ஆனில் இருக்குது, சில விஷயங்கள் ஹதீஸ்லேருந்து பண்ணுறோம். இருந்தாலும் ஐந்து வேளை தொழுகைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தானே. இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள்ங்கிறது நம்மளை விட முஸ்லீம் அல்லாத மக்கள் வழங்கி வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அஞ்சு கடமையாக இருக்கக்கூடிய ஒன்றில் வந்து தொழுகை ஒரு கடமை. அந்த தொழுகை அஞ்சு வேளை தொழுகை என்பதை பற்றி குர்ஆனில் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் என்ன செய்கிறாங்க, ஹதீஸை மறுக்கிறதுக்காக வேண்டி குர்ஆனில் இல்லாத காரணத்தினால் அஞ்சு வேளை தொழுகை இல்லை என்று ஒரு வாதத்தை கிளப்பி விட்டுருக்குறாங்க. அதன்படி தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கப்படுகிறது. முதல் விஷயம் என்னென்னா, குர்ஆனில் வந்து மூடலாக சொல்கிற விஷயத்துக்கு நபிகள் நாயகம் விளக்கமாக சொல்லுவாங்க என்ற ஒரு பதிலுக்குள்ளே அது அடங்கிரும். இருந்தாலும் இந்த அஞ்சு வேளை தொழுகை குர்ஆனில் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கவும் செய்கிறது. அதாவது ஒரு சூரத்து 100ங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இரண்டு தொழுகைகளை ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான்னு கேட்டால், நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும் பொழுது, பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது ஆண்கள் வந்து வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு வருவதாக இருந்தால் அவங்க வந்து அனுமதி கேட்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்கிறான். அதில் பருவ வயசு அடையாதவர்களாக இருந்தால் கூட இரண்டு சந்தர்ப்பங்களில் அவங்க அனுமதி கேட்கணும். பருவ வயசு அடையாமல் ஒரு நெருக்கமான ஒரு நடுத்தரமான சிறுவர்களாக இருக்காங்கன்னு வைங்க, அவங்க கூட வந்து இரண்டு சலாச மர்ராத்தின் மூன்று சந்தர்ப்பங்களில் அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே வர வேண்டும். அதை சொல்லும் பொழுது அது என்ன மூணு சந்தர்ப்பம்? மின் கப்லி சலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ரு தொழுகைக்கு முன்னால் அது ஒரு சந்தர்ப்பம். வஹீன தலவுன சியாபக்குமன லஹீரத்தி, நண்பகலிலே உபரி ஆடைகளை களைந்திருப்பீர்களே, அது ரெண்டாவது சந்தர்ப்பம். மூணாவது சந்தர்ப்பம் மின்பாதி சலாத்தில் இஷாயி, இஷா தொழுகைக்கு பின்னாடி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன்னாடி இஷா தொழுகைக்கு பின்னாடி வீட்டுக்குள்ளே வர்றதா இருந்தால் ஒரு பருவம் அடையாத சிறுவர்களாக இருந்தால் கூட என்ன செய்யணும், ஏன்னா பல மாதிரி கோலத்தில் இரவு நேரத்தில் வீட்டில் பெண்கள் இருப்பாங்க, அதை சொல்லிட்டு வரணுன்ற ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இந்த வசனத்தில் ரெண்டு தொழுகை பேர் வந்துருச்சா? ஃபஜ்ரு தொழுகைன்னு ஒரு தொழுகை இருந்தால் தானே சொல்ல முடியும். மின் கபலி சலாத்தில் ஃபஜ்ரின்னு வந்துருச்சுல, ஃபஜ்ரு தொழுகைக்கு முன்னால் ஃபஜ்ரு தொழுகையை பற்றி அப்படி ஒரு தொழுகை இருந்திருக்கு என்பதை பற்றி குர்ஆன் பேசுகிறது. அதே வசனத்தில் மின்பாதி சலாத்தில் இஷாய், இஷா தொழுகைக்கு பின்னால் வரும் பொழுது இஷா தொழுகை இருக்குன்னு வந்துடுது. அது ஒரு விஷயமாச்சா. அடுத்து வந்து 11வது ரெண்டு தொழுகைக்கு ஆதாரங்கள் குர்ஆனில் வந்துருச்சு. எந்த தொழுகை? ஃபஜ்ரும் இஷாவும் வந்துருச்சு. அப்புறம் 11வது சூறாவில் 114வது வசனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து தொழுகை எப்போ போகலாம் தொழுவணும்னு அல்லாஹ் வந்து ஒரு ஒரு டைம் போட்டு சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, அக்கிமி சலாத்தை, தொழுகை நிலைநாட்டு, தரஃபையின் நகாரி, பகலின் இரு ஓரங்களில். பகல் இருக்குல்ல, பகலுக்கு ரெண்டு ஓரம், பகலுடைய இந்த ஓரம், பகலுடைய அந்த ஓரம், அந்த இரு ஓரங்களில் தொழு என்று அல்லாஹ் சொல்கிறான். பகலில்னு சொன்னால் ஏதோ பகலில் உள்ள ஒரு தொழுகைன்னு எடுத்துக்கிடலாம். பகல்லையே ரெண்டு தொழுகைங்கிறான்ல. பகல்ங்கிறது எது? சூரியன் உதிச்சதுல இருந்து சூரியன் மறையிறதுக்கு முந்தி உள்ள அந்த டைம் இருக்குது இல்லையா, நோம்பாளியாக இருப்போம்ல, அந்த நோம்பாளியாக இருக்கிற டயத்துக்கு பேர் தான் வந்து பகல். ராத்திரியான நோம்பாளியாக இருக்க முடியாது. அப்போ எந்த இடத்துல நோன்பு வைக்கிறோமோ அந்த டயத்துக்குள்ளே இரு தொழுகை இருக்கிறது. பகலில் இரு தொழுகையை தொழுங்கிறான். அப்போ லோகர் அசர் தானே அது. பகலில் ரெண்டு தொழுகை என்றால் லோகருங்கிறது பகலில் தொழுகிற தொழுகை, அசருங்கிறது அது அந்த ஓரம், இது இந்த ஓரம். அப்போ அசருங்கிறதும் லொகரு என்பதும் இரு தொழுகைகளை குறிக்கிறதுக்கு தான் இருமையான வாசகத்தை எல்லாம் பயன்படுத்துகிறான். தரஃபையின் நகாரி, பகலின் இரு ஓரங்களிலே நீ வந்து தொழுகை நிலைநாட்டு. அப்போ வந்து இதில் என்ன வந்துடுதுன்னு கேட்டால், அது லொகருங்கிற பேர் வரலையே தவிர லொகரு இருக்கிறது, அசர் இருக்கிறது, ரெண்டு தொழுகை ஆயிடுச்சு. அப்போ ஏற்கனவே இஷாவும் சொல்லியாச்சு, ஃபஜ்ரும் சொல்லியாச்சு வெளிப்படையாகவே. இந்த வசனத்தில் என்ன சொல்லியாச்சுன்னு கேட்டால் லொகர் வந்துருச்சு, அசர் ரெண்டு தரப்பு ரெண்டு தொழுகைன்னு வருதுல, பகலில் ரெண்டு தொழுகை. அப்போ வந்து அது இந்த லொகர் அசர்னு விளங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ஜுலஃபம் மினல் லைலி, அதே வசனத்திலேயே 11:114 இரவின் சில பகுதிகளில் பன்மையாக சொல்லலாம். ஒரு சுலபம் மினல் லைலி, இரவின் சில பகுதிகளிலும் நீ வந்து தொழுகை நிலைநாட்டு. அப்போ இரவின் சில பகுதிகள்னு சொல்கிறதுல வந்து பன்மை அல்ல போடுறான். இரவில் தொழுன்னு சொன்னால் ஒரு வக்து, சில பகுதிகள்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 3. அப்போ இரவுல வந்து பகலில் ஒரு 2ம் இரவுல ஒரு 3ம் தொழுன்னு அர்த்தம். அப்படிங்கிறது வந்து அந்த 11:114 இருக்குது. அது என்ன இரவுடைய பல பகுதி என்ன? மகரிபு இரவு தானே, அது ஒரு பகுதி. இஷா இரவு தானே, அது ஒரு பகுதி. ஃபஜ்ரு தொழுகை இரவுடைய கடைசி தானே, சூரியன் உதிச்சவுடனே தானே பகல் ஆரம்பிக்கிறது. அப்போ ஃபஜ்ரு இஷா மகரிபு அந்த 3 தொழுகையும் இரவின் பகுதிகள். இரவின் சில பகுதிகளிலும் தொழுகை நிலைநாட்டணும். பகலின் இரு ஓரங்களிலும் நிலைநாட்ட வேண்டும் என்றால் பகலில் 2 இரவுல 3 வந்துடுதுல, பேர் வராட்டி என்ன? அப்போ பகலில் 2 இரவுல இதை சொல்ல விளக்குறாங்க. அதுலேயும் சில விஷயம் குர்ஆனிலே விளக்கப்பட்டு வந்து விட்டது. அப்போ இந்த ஒரு இந்த ஒரு வசனத்திலேயே 5 தொழுகை வருதா வரலையா?
பகலின் இரு ஓரங்களில் தொழுகை நிலைநாட்டினால் 2 தொழுகை கடமை. இரவின் சில பகுதிகள், சில பகுதிகள்னால் குறைஞ்சது 3, 2 கிடையாது, 1 கிடையாது, பன்மை. 3 என்ன? மகரிபு என்பதும் இரவுடைய ஒரு பகுதி தான், இஷாங்கிறது இரவுடைய ஒரு பகுதி தான், ஃபஜ்ரு என்பதும் இரவுடைய ஒரு பகுதி தான். அதை 3 பன்மையாக சொன்னதுனால இரவில் 3 பகல் 2 தொழுங்கிறான்ல. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? 5 வேளைக்கு ஆதாரம். அதை இரவில் 3 பகலில் 2, 5 வேளை வந்துடுச்சு. அதே மாதிரி வந்து இதுவே போதுமான ஆதாரம் தான். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டால் இஸ்ரா 17வது சூறாவில் 78வது வசனத்தில் அகிமி சலாத்த, தொழுகையை நீ நிலைநாட்டு, லி துலூக்கி ஷம்சி, சூரியன் சாய்ந்ததிலிருந்து. சூரியன் எப்போ சாயும்? லோகர் உச்சிலேருந்து சாயிறது. அப்போ லொகரு தொழுகையை பற்றி பச்சையாவாக எல்லாம் சொல்கிறான், சூரியன் சாஞ்சதுலேருந்து நீ தொழுவு. அப்புறம் இலா கசக்கில் லைலி, அப்போ இரவு இருள் சூழும் வரைக்கும், இருள் சூழ்கிற வரைக்கும் நீ தொழுகுன்ற எல்லாம் சொல்கிறான். அது மகரிப்பு, அப்போ தான் இருள் சூழ்கிற நேரம். அப்புறம் குர்ஆனில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய குர்ஆன், ஃபஜ்ரில் ஓதக்கூடிய குர்ஆன்ங்கிறது தொழுகையை தான் குறிக்கிறது. அப்போ இந்த ஒரு வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா லொஹரு மகரிபு ஃபஜரை பற்றி சொல்லப்படுகிற காட்சியை பார்க்குறோம். இது எல்லாமே தொழுகைன்னு சொல்லியே வருது, தொழுகை நிலைநாட்டு இப்படிங்கிற வருது. இது போக இன்னொரு வசனம் இருக்கிறது குர்ஆனில், இது வந்து 2:238, ஹாஃபிது அல சலவாத்தி, தொழுகைகளை பேணிக் கொள்ளுங்கள், ஒசலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையையும் பேணிக் கொள்ளுங்கள், தொழுகைகளையும் பேணிக் கொள்ளுங்கள், ஒசலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையும் பேணிக் கொள்ளுங்கள் வருது. இப்போ நடுத்தொழுகையண்டா நடுன்னு சொல்வதாக இருந்தால் என்னவா இருக்கணும்? ஒன்றை நடுன்னு சொல்வதாக இருந்தால் 2ல் 2 சொல்லி நடுன்னு சொல்ல இயலாது, 4ல் வந்து ஒன்றை நடுன்னு சொல்ல இயலாது. நடுன்னு சொல்வதாக இருந்தால் அது வந்து ஒத்தப்படையாக இருந்தால் தான் நடுன்னு வர முடியும். 3 5 7 அப்படி வந்தால் தான் இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 நடுவில் 1, இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 நடுவில் 1 அப்படின்னு வர்றதா இருந்தால் நடு தொழுகைன்னு சொன்னாலேயே 4 தொழுகையில் நடு தொழுகை வருமா? வராது. 5 தொழுகையில் நடு தொழுகை வரும். அப்போ வந்து 3 தொழுகையில் கூட நடு தொழுகை வரும். 2 தொழுகையில் நடு தொழுகை வராது, 4ல் வராது. இப்போ இங்கே எல்லாம் என்ன சொல்கிறான்னு கேட்டால், தொழுகைகளை பேணிக்கொள்ளுங்கள், அது ஒரு பன்மை. பன்மைன்னா எத்தனை இருக்கணும்? 2க்கு மேலே இருக்கணும். தொழுகைகளை பேணிக்கொள்ளுங்கள்ங்கிறது பன்மை. பன்மையுடைய அளவு என்ன? 2க்கு மேலே 50, 100 கூட இருக்கலாம், 3 கூட இருக்கலாம், 4 கூட இருக்கலாம். ஆனால் 2 இல்லை. அப்போ 2க்கு மேலே உள்ள தொழுகைகளை பேணிக்கொள்ளுங்கள், அது ஒன்று. ஒசலாத்தில் உஸ்தா, மேலும் நடுத்தொழுகையும் பேணிக்கொள்ளுங்கள். அப்போ நடுத்தொழுகை இல்லாமல் தொழுகைகளை பேணிக்கொள்ளுங்கள் வருது பன்மையாக. அப்போ அது 3ன்னு வச்சுக்கிறோம், 2க்கு மேலே 3ன்னு வச்சிங்கன்னா 3ல் நடு வருமா?
வராது. நடுன்னு சொன்னதுனால அந்த தொழுகைகளை பேணிக்கொள்கிற அஞ்சாக தான் இருக்க முடியும். தொழுகைகளை பேணிக்கொள்ளுங்கள், நடுத்தொழுகையும் பேணிக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் 5 தொழுகை இருந்தால் தான் தொழுகைகளை பேணிக்கொள்ளுங்கள் என்பதும் அதில் நடுவில் இருக்கிற தொழுகையை பேணிக்கொள்ளுங்கள் என்பதும் பொருத்தமாகும். இப்படி ஒரு மூடலாகவும் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, ஐந்து வேளை தொழுகை சொல்லப்பட்டிருக்கு, தெளிவான வாசகங்களை கொண்டும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் வந்து தொழுகை வந்து 5 வேளை இல்லை குரானில் கிடையாதுன்னு சொன்னாங்கன்னா அது குரானை வந்து புரியாமல் சொல்கிறாங்க.